பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். பாரக்கல்லா ஃபீக்கும். அல்லாஹு தஆலா தங்கள் அனைவருக்கும் அருள் செய்வானாக. துரூசு ஷர்ஹ் அத்துர்ரு தஹபியு ஃபி சிஃபதி உதூஇன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது செய்த முறையை பற்றி விவரிக்கக்கூடிய பாடநூல் அத்துர்ரு தஹபியு என்ற பாடநூல். இந்த பாடநூலை ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லா என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் விளக்கி இருக்கிறாங்க. அது ஆடியோவாக இருக்குது. அதனுடைய குறிப்பை மட்டும் நம்ம இந்த குறுகிய நேரத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இது முதல் பாகம் அல் ஜுசு. தரீஃபுல் உதூஇ ஃபி ஷரீஅத்தில் முத்தஹரா, தூய்மையான மார்க்கத்தில் உதுவினுடைய விளக்கம். தரீஃப், தரீஃப்னா என்ன அர்த்தம்? அறிமுகம், விளக்கம் அப்படின்னு சொன்னாங்க. ذكر الدليل على تعريف الوضوء في الشريعة المطهرة, தூய்மையான மார்க்கத்தில் உதுவின் விளக்கத்தை பற்றி, அறிமுகத்தை பற்றி அறிவிக்கக்கூடிய ஆதாரத்தை நினைவுபடுத்துதல். தூய்மையான மார்க்க சட்டத்தில். அல் உதூ ஃபில் லுகத்தி, மொழியில் உது என்பதற்கான அர்த்தம். உது என்பது முஷ்தக்குன் மினல் வதாஅ, வதாஅ என்ற வார்த்தையிலிருந்து பிளந்து வந்த வார்த்தையாகும். வஹிய அன் நதாஃபத்து, அதுக்கு என்ன அர்த்தம்? தூய்மை என்ற அர்த்தமாகும். இந்த இடத்துல மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு முன்னால் நாம தொழுகை என்ற புத்தகத்தை தமிழ் படுத்திருந்தோம். அதுல ஒது என்ற பகுதியில ஒதுவுக்கு அந்நதாஃபா என்ற அர்த்தம் கொடுக்காம பிரகாசம் என்ற அர்த்தம் கொடுத்திருக்கிறோம். அதை இன்ஷால்லா அடுத்த இதுல மாற்றிக்கொள்ளலாம். அந்நதாஃபா என்ன அர்த்தம்? தூய்மை. வல் ஹுசன் அழகு என்ற அர்த்தமாகும். வத்தஹூரு, தஹூர் பி ஃபத்ஹி தாஇ, தாவுக்கு ஃபத்ஹா வைத்து தஹூர் என்று வாசித்தால் அதுக்கு என்ன அர்த்தம் சொன்னா, வஹுவ இஸ்முல் மா அல்லதி யுதவத்தஉ பிஹி, எதை கொண்டு ஒது செய்யப்படுமோ அந்த தண்ணீருக்கு பேர் என்னமா? தஹூர் என்று சொல்லப்படும். வ யுததஹரு, வ யுததஹரு பிஹி, எதை கொண்டு சுத்தம் செய்யப்படுமோ, சுத்தமாகப்படுமோ. டவுட்டு கேட்டிருக்காங்க.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் தெரிவிக்கலாம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். கோல் சொல்வதற்கும் புறம் பேசுவதற்கும் என்ன வித்தியாசம் கேட்டிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சரி, அப்ப தஹூர் என்பதற்கான அர்த்தம் என்ன? எதை கொண்டு ஒது செய்யப்படுமோ அந்த தண்ணீருக்கு பெயர் தஹூர். துஹூர் பிதம்மி தா, தாவுக்கு தம்மா வைத்து துஹூர் என்று வாசித்தால் அதற்கான அர்த்தம் வந்து ஹுவ அத்தஹூரு நஃப்ஸஹு பில்மா, அதாவது தண்ணீரால் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு துஹூர் என்று சொல்லப்படும். அதாவது ஃபிஅலு தஹாரா, தூய்மை செய்யக்கூடிய ஒது செய்யக்கூடிய செயல். வ ஃபிஅலுல் முத்தவத்தி, ஒது செய்யக்கூடியவரின் செயலுக்கு பெயர் என்ன? துஹூர். சரிங்களா? செயல், தூய்மையாகும் செயலுக்கு துஹூர் என்று பயன்படுத்தப்படும். தஹூர்னு சொன்னா தூய்மை செய்யக்கூடிய தண்ணீர், தூய்மை செய்வதற்காக பயன்படுத்தும் தண்ணீருக்கு தஹூர். தூய்மை செய்தல் என்ற அந்த உது செய்தல், தூய்மை செய்தல் என்பதை குறிக்கக்கூடிய வார்த்தையின் அரபியில் துஹூர். சரிங்களா? இஸ்முல் மா அல்லது யுத்தவத்தஉ பிஹி. அடுத்து வல் மாஉ தஹூர், வல் மாஉ தஹூர், ஒது செய்வதற்காக பயன்படுத்தப்படும் தண்ணீர் என்பது ஹுவ அத்தாஹிரு அல் முத்தஹிரு, தூய்மையானதாகவும் அல் முத்தஹிரு பிறதை தூய்மைப்படுத்தி வைக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய தண்ணீர். ஏனென்றால் லிஅன்னஹு லா யகூனு தஹூரன் இல்லா வஹுவ யுததஹரு பிஹி, அதாவது தூய்மையான தண்ணீராக இருக்குன்னு சொன்னா அது தூய்மையான தண்ணீர், அது தன்னை தானும் தூய்மையாக இருக்கும், மற்றதையும் தூய்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். வமின்ஹு கௌலுஹு தஆலா, அதை அறிவிக்கக்கூடிய அல்லாஹுடைய வார்த்தை ஆதாரம் சூரா ஃபுர்கான் 48வது வசனத்தில் இடம்பெறக்கூடிய ஆயா, வஅன்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் தஹூரா, வானத்திலிருந்து தூய்மையான தண்ணீரை நாம் இறக்கினோம். தஹூரான என்ன அர்த்தம் இந்த இடத்துல? தூய்மையான தண்ணீர். கால இப்னுல் அசீர் ரஹிமஹுல்லா ஃபி நிஹாயா, நிஹாயா என்ற நூலில் இப்னுல் அசீர் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள், ஜில்த் 3 சஃப்ஹா 514, அத்துஹூரு பி தம்மி, அத்துஹூர் என்று தம்மா வைத்து சொல்லும் போது அதுக்கான அர்த்தம் அத்தஹூர், தூய்மையாகுதல், தூய்மை செய்தல் என்ற அர்த்தமாகும். வபில் ஃபத்ஹி, ஃபத்ஹாவை வைத்து தஹூர் என்று சொல்லும்போது அதுக்கான அர்த்தம் அல் மா உல்லதி யூதஹரு பிஹி, எதை கொண்டு தூய்மை செய்யப்படுமோ அந்த தண்ணீருக்கு தஹூர் என்று சொல்லப்படும். எதை போல? கல் வதுஇ வல் உதுஇ. வது என்று சொன்னால் ஒது செய்வதற்காக வைக்கப்பட்டுள்ள தண்ணீருக்கு வது என்று சொல்லப்படும். ஒது செய்த என்ற செயலுக்கு உது என்று சொல்லப்படும். அதே போல வஸ்ஸஹூர், சஹர் நேரத்தில் உண்ணக்கூடிய உணவுக்கு சஹூர் என்றும், சஹர் செய்யக்கூடிய செயலுக்கு சுஹூர் என்றும் சொல்லப்படும். இதே போலதான் தஹூர் துஹூர். தஹூர்னு சொன்னா தூய்மை செய்வதற்காக பயன்படுத்தப்படும் தண்ணீர், துஹூர் என்று சொன்னால் தூய்மை செய்யும் செயலை குறிக்கக்கூடிய வார்த்தையாகும். வல் மாஉ தஹூரு ஃபில் ஃபிக்ஹி ஷர்இ, மார்க்க சட்டத்துல தஹூர் அந்த தூய்மையான தண்ணீர் என்பது அந்த தண்ணீர் ஹுவல்லதி யர்ஃபஉல் ஹதஸ வ யுஸீலுன் நஜஸ, ஹதஸ் தொடக்கை அது நீக்கிவிடும், அசுத்தத்தையும் போக்கிவிடும். சுத்தமான தண்ணீர் என்பது தொடக்கையும் நீக்கிவிடும், அசுத்தத்தையும் போக்கிவிடும். இந்த முடிய போதுமா? வல் உதுஉ ஃபி ஷர்இ, மார்க்கத்துல உது என்பதற்கான அர்த்தம் இது வரைக்கும் எதுல பார்த்தோம் அர்த்தம்? லுகாவில பார்த்தோம், மொழி ரீதியான அர்த்தம் பார்த்தோம். இப்ப பார்க்கக்கூடிய அர்த்தம் என்ன? உதுவுக்கான ஷர்அ மார்க்கத்தில் சொல்லப்படக்கூடிய அர்த்தம் என்னன்னு சொன்னா, ஹுவ அத்தஅப்புது லில்லாஹி அஸ்ஸ வஜல்ல பிகஸ்லில் அஅதாஇல் அர்பஅதி அலா சிஃபத்தின் மஹ்சூஸா, குறிப்பான தன்மையில் நான்கு உறுப்புகளை கழுகுவதன் மூலமாக அல்லாஹுவை வணங்கக்கூடிய ஒரு வணக்கமாகும். குறிப்பிடப்பட்ட முறையில் நான்கு உறுப்புகளை கழுகுவதன் மூலமாக அல்லாஹுவை வணங்கக்கூடிய ஒரு வணக்கம் தான் உது என்ற ஒரு வணக்கம். பாருங்க, இதெல்லாம் யாருக்கு தெரியும்? நிறைய பேர் உது என்பது சும்மா கழுகுறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சுத்தமாக அது ஒரு இபாதா, அது ஒரு வணக்கம். அந்த வணக்கத்திற்கு கிடைக்கக்கூடிய தவாபு என்ன? பாவ மன்னிப்பு ஏற்படுது. அது நம்ம புரியணும். கண்ணால் செய்த பாவம் அங்க மன்னிக்கப்படுது, கையால் செய்த பாவம் அங்க மன்னிக்கப்படுது. சரி, வல் அஅதாஉல் அர்பஅ, நான்கு உறுப்புகள் என்னென்ன? ஹிய கஸ்லுல் வஜ்ஹி, முகத்தை கழுவுதல். வ மின்ஹு அல் ஃபமு வல் அன்ஃப், முகம் கழுவுதலில் உள்ளடங்கக்கூடியது என்னென்ன? வாயும் மூக்கும் அதில் உள்ளடங்கிவிடும். முகத்தில் வாயும் மூக்கும் உள்ளடங்கிவிடும். இரண்டாவது வகசுல் யதைன், இரு கைகளை கழுகுவது. மூன்றாவது மஸ்ஹுர் ரஅசி, தலையை தடவுதல். வ மின்ஹு அல் உத்னான், தலையை தடவுவதில் கட்டுப்படக்கூடியது என்னென்ன? இரு காதுகளும் அதில் உள்ளடங்கிவிடும். நான்காவது வகசுலுர் ரிஜ்லைன், ரஜுலைன் வாசித்தது கூட, ரஜுல்னா என்னது? ஆண், ரிஜில்னா தான் கால், இரு கால்களை கழுவுதல். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அடுத்து தொடர பார்ப்போம். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பாடம் முடிந்த பிறகு அதை தொடர்ந்து இதே போல் ஒரு சின்ன தொடர் ஷேக் ஃபௌசின் அப்துல்லா ஹஃபிதுல்லாவுடைய சலாவை பற்றி பார்ப்போம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.